வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் ரொம்பவே ஆழமானது. நீங்க எங்களுக்கு அனுப்புன இந்த ஆய்வு மூலங்கள் யோசேப்போட கதையை எடுத்து அத கிறிஸ்துவோட பயணத்தோட, அதாவது தெய்வத்தோட இரண்டாவது நபரோட பயணத்தோட எப்படி ஒப்பிடலான்னு விளக்குது. இது சும்மா மேலோட்டமான ஒப்பீடு இல்ல. ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வையும் ஒரு பெரிய தியாலஜியா உருவகமா காட்டுது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல யோசேப்போட கதை ஆரம்பிக்கிற இடமே ரொம்ப சோகமானது. அவரோட அண்ணங்களே அவரை கொண்டு போய் ஒரு வறண்ட குழியில தூக்கி போட்டுறாங்க. இந்த மூலங்களின்படி அந்த தண்ணியே இல்லாத குழிங்கிறது சாதாரண ஒரு குழி இல்ல, இல்லையா?
ஆமா, அது சாதாரண குழி இல்ல. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அந்த குழி ஹேடிஸ் எனப்படும் பாதாளத்தை குறிக்குது. இதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கடவுள் சாத்தான அடைச்சு வச்சிருந்த அதே ஹேடிஸ்ல தான் ஆதாம படைச்சாருன்னு இந்த மூலங்கள் குறிப்பிடுது.
ஒரு நிமிஷம், அங்கேயே நிறுத்துங்க. இதுவே ஒரு பெரிய கருத்து. நாம பொதுவா ஏதேன் தோட்டத்துல தான் ஆதாம் படைக்கப்பட்டார்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த ஆய்வு சாத்தான் அடைக்கப்பட்ட இடத்துல ஆதாம் படைக்கப்பட்டார்னு சொல்லுது. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
இது ஒரு வித்தியாசமான பார்வைதான். அவங்களோட வாதப்படி சாத்தான ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள கட்டுப்படுத்தி வைக்கத்தான் ஹேடிஸ் உருவாக்கப்பட்டது. அந்த எல்லைக்குள்ளேயே சிருஷ்டியின் உச்சக்கட்டமா ஆதாம கடவுள் படைச்சார். அதனால யோசேப் அந்த குழிக்குள்ள தள்ளப்பட்டது தெய்வத்தோட இரண்டாவது நபர் ஆதாமோட ரூபம் எடுத்து அந்த ஹேடிஸ்ங்கிற நிலைமைக்குள்ளேயே சிறைப்பட்டதை குறிக்குது.
ஓ,
அதன் பிறகு யோசேப் அடிமையா வைக்கப்படுறது கிறிஸ்து ஒரு ஊழியரின் ரூபம் எடுத்ததோட ஒப்பிடப்படுது.
சரி, அப்போ அந்த குழியும் அடிமைத்தனமும் ஒரு ஆரம்பகட்ட துன்பம். ஆனா அதோட முடியல. யோசேப்பு மேல பொய்க்குற்றம் சாட்டி ஜெயில்ல போடுறாங்க. இது வெறும் அநீதிங்கிறத தாண்டி அந்த உருவகத்துல எப்படி பொருந்துது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு படி. பாவமே செய்யாத யோசேப்பு சிறையில அடைக்கப்பட்டது, அது பாவமே இல்லாத கிறிஸ்து ஆதாமோட பாவத்தை தன்மேல சுமந்து சிலுவையில அறையப்பட்டதை குறிக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது. அவர் மரண இருளின் பள்ளத்தாக்கை கடந்து போனார்னு சொல்றோம் இல்லையா, அதத்தான் இது உருவகப்படுத்துது. ஒரு சிருஷ்டிகர் தானே உண்டாக்கின மரணம் என்கிற ஒரு சிருஷ்டிய கடந்து போறார். அந்த அநியாயமான தீர்ப்பு தான் இங்க முக்கிய புள்ளி.
ஓகே, இப்போதான் கதை இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. சிறையில இருக்கும்போது பார்வோனோட பானபாத்திரக்காரன் சுயம்பாகேன்னு ரெண்டு பேரோட கனவுக்கு அர்த்தம் சொல்றார் யோசேப்பு. இங்கதான் அந்த உருவகம் ரொம்ப நுணுக்கமா மாறுது.
ஆமா, இங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த மூலங்களின்படி பார்வோன் ராஜா தெய்வத்தோட முதல் நபரை குறிக்கிறார்.
சரி.
இப்போ அந்த கனவுக்கு வருவோம். பானபாத்திரக்காரன் 3 நாள்ல விடுதலையாவான், ஸ்வயம்பாகி 3 நாள்ல தூக்கல்ல போடப்படுவான்னு யோசேப் சொல்றார். பானபாத்திரக்காரனோட விடுதலை இயேசுவோட ரத்தம் மகாபரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நுழைஞ்சதை குறிக்குது.
ஓ,
ஸ்வயம்பாகி தூக்கிலிடப்பட்டது இயேசுவோட சரீரம் சிலுவையில தொங்குனதை குறிக்குது.
அந்த மூன்றாம் நாளுங்கிறது தற்செயலானது இல்ல. அது ரொம்ப வெளிப்படையா கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலை நோக்கியே கை காட்டுது, அப்படிதானே? ஆனா இந்த இரத்தம் சரீரம் பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நீங்க அனுப்புன குறிப்புகள்ல பாவ நிவர்த்திங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது. நாம பொதுவா பாவ மன்னிப்புன்னு தான் பேசுவோம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு அருமையான கேள்வி. பாவ மன்னிப்புங்கிறது நாம செஞ்ச தப்ப மன்னிக்கிறது. ஆனா பாவ நிவர்த்திங்கிறது பாவத்தோட மூலத்தையே சரி பண்றது. இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, பாவத்தோட ஆணிவேர் சுயாதீன சித்தம், அதாவது ஃப்ரீ will.
Free will, சரி.
ஆதாமோட ஆன்மா உடல்ல இருக்கிற அந்த சுயாதீன சித்தம் தான் பாவ நிவர்த்தியோட முக்கிய இலக்கு. இயேசுவோட ரத்தம் அந்த சுயாதீன சித்தத்துக்காக விலைய கொடுத்து ஆதாமோட ஆன்மாவையும் உடலையும் அக்கினி கடல்ல இருந்து காப்பாத்துது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
சொல்லலாமே. இப்போ வீட்ல குழாய் உடைஞ்சு தண்ணி வருதுன்னு வைங்க. தண்ணிய மட்டும் துடைக்கிறது பாவ மன்னிப்பு மாதிரி.
ஓகே.
ஆனா உடைஞ்ச குழாயே சரி பண்றது தான் பாவ நிவர்த்தி, மூலத்தையே சரி பண்றது.
அப்போ அந்த பாவ நிவர்த்தி ஆதாமோட ஆன்மா உடலுக்கு மட்டும்தானா, அவரோட ஆவிக்கு உண்டா இல்லையாங்கிறத பத்தி இந்த மூலங்கள்ல சில மாற்று கருத்துக்கள் இருக்கிறதா குறிப்பிட்டிருந்தீங்க. அது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, இந்த ஆய்வுல எல்லா கருத்துக்களும் ஒரே மாதிரி இல்ல. ஒரு பார்வை என்னன்னா, சுயாதீன சித்தம் இருக்கிறது ஆன்மாவுல தான், உடல் வந்து ஆன்மாவுக்கு கட்டுப்பட்டது. அதனால ஆன்மாவுக்கு பரிகாரம் செஞ்சா போதும், உடல் தானா மீட்கப்படும் சொல்றாங்க.
அப்போ ஆவி?
இன்னொரு பார்வை ஆதாமோட ஆவியும் இந்த பாவ நிவர்த்தியில அடங்கும்னு சொல்லுது. ஆனா இந்த எல்லா பார்வைகளுக்கும் மைய கருத்து ஒண்ணுதான், பாவத்தோட மூலமான சுயாதீன சித்தம் தான் பிரதான இலக்கு. சுயாதீன சித்தம் இல்லாத ஆவி பாவம் செய்ய முடியாது, ஆனா பாவத்தால கரைபடலாம். அதனால அதுக்கும் பரிகாரம் தேவை. ஆனா அது முக்கிய இலக்கு இல்ல.
ஓகே. இந்த தியாலஜிக்கல் விளக்கம் ரொம்ப ஆழமா இருக்கு. இப்போ திரும்பவும் யோசேப்போட கதைக்கு வருவோம். அந்த கனவுக்கு விளக்கம் சொன்னதுக்கு பிறகு யோசேப்பு சிறையிலிருந்து வெளியே வர்றார், எகிப்துக்கே அதிகாரியா மாறுறார். இந்த எழுச்சி எப்படி கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலோட ஒப்பிடப்படுது?
இங்க கால அளவு ரொம்ப முக்கியம். சரியா 2 வருஷம் கழிச்சு, அதாவது 3வது வருஷத்துல தான் யோசேப்பு பார்வோனை சந்திச்சு எகிப்து ஆள்ற அதிகாரத்தை பெறுகார்.
ஆ, சரி.
இது வந்து 3ஆம் நாள்ல உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தேவனுடைய குமாரனா அதிகாரப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்டு வானத்திலும் பூமியிலும் எல்லா அதிகாரத்தையும் எடுத்துக்கிட்டதை குறிக்குது.
சரி சரி.
அது மட்டும் இல்ல, பார்வோன் தன்னோட முத்திரை மோதிரத்தை யோசேப்புக்கு குடுக்கறது முதல் நபர் தன்னோட பேரையும் அதிகாரத்தையும் இரண்டாவது நபருக்கு குடுக்கறதுக்கு சமம்னு இந்த மூலங்கள் விளக்குது.
அப்போ இந்த சிலுவை மரணம், பாடுகள் எல்லாமே வெறுமனே அதிகாரத்தை ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு மாத்துறதுக்கான ஒரு நிகழ்வு மட்டும் இல்ல. நீங்க அனுப்பின குறிப்புகள் இதை விட ஒரு பெரிய நோக்கம் இருந்ததா ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
கரெக்ட். இது வெறும் அதிகார பரிமாற்றம் இல்ல. அதையும் தாண்டி கடவுள் தன்னோட அன்பையும் நீதியையும் தன்னோட சிருஷ்டிகளுக்கு நிரூபிக்க வேண்டியிருந்தது.
நிரூபிக்க வேண்டியிருந்ததா?
ஆமா, அந்த அன்ப சிருஷ்டிகள் கண்ணால பாக்குற வரைக்கும் அவங்க கடவுளுக்கு பயந்து கீழ்ப்படியலாமே தவிர உண்மையா அன்பு செலுத்த முடியாது.
ஓ, கடமைக்காக செய்வாங்க.
ஆமா, அது ஒரு கடமை சார்ந்த கீழ்ப்படிதலா தான் இருக்கும். சிலுவை அன்புனால கீழ்ப்படிறதுக்கு ஒரு வழிய திறக்குது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ இந்த அன்பையும் நீதியையும் நிரூபிக்கிற செயல்பாடு சிலுவையோட முடிஞ்சிடுச்சா, இல்ல அது இன்னும் தொடருதா?
அதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். அந்த செயல்பாடு இன்னும் முடியல. இயேசுவோட சிலுவை உயிர்த்தெழுதல் மூலமா கடவுளோட அன்பும் நீதியும் கிட்டத்தட்ட நிரூபிக்கப்பட்டுடுச்சு. ஆனா அந்த நிரூபணத்தை முழுமையாக்கி முடிக்கிற வேலை விசுவாசிகள் அல்லது திருச்சபை மூலமா தான் நடக்கும்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப பெரிய கருத்து. அதாவது கடவுளோட குணத்தை நிரூபிக்கிற வேலை இன்னும் மனிதர்கள் மூலமா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா? யாருக்கு நிரூபிக்கிறாங்க?
ஆமா, தேவதூதர்கள் மத்தியில இருக்கிற மீதி சந்தேகங்களை நீக்கி எதிர்காலத்துல பாவம் வர்றதுக்கான சாத்தியத்தையே இல்லாம பண்றதுக்கு இந்த நிரூபணம் தேவைன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அப்படியா?
அதாவது கடவுள் அன்பானவர், நீதி உள்ளவருங்கிறத வெறும் வார்த்தையால இல்லாம துன்பங்கள் மத்தியிலையும் அன்பு காட்டுற ஒரு கூட்டம் மூலமா நிரூபிச்சு பிரபஞ்சத்துக்கே அதை ஒரு பாடமா வைக்கிறார்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, யோசேப்போட வாழ்க்கை முழுசும், அதாவது அவர் தள்ளப்பட்ட குழியிலிருந்து அவர் உட்கார்ந்த சிம்மாசனம் வரைக்கும், கிறிஸ்துவின் துன்பங்கள், பாவ நிவர்த்தி, உயிர்த்தெழுதல், கடைசி அவர் எல்லாத்தையும் சுதந்திரிச்சுக்கிட்டது வரைக்கும் ஒரு விரிவான உயிரோட்டமான உருவகமா இந்த மூலங்கள் முன்வைக்குது.
சரியா சொன்னீங்க. இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது கீழ்ப்படிதல்ங்கிற விஷயத்தையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. அது வெறும் கடமை சார்ந்த பயம் சார்ந்த ஒரு விஷயம் இல்ல, வெளிப்படுத்தப்பட்ட ஒரு பெரிய அன்புக்கான நம்மளோட பதில் செயல். இந்த ஆழ்வின்படி அந்த அன்போட இறுதி நிரூபணம் ஒரு வரலாற்று நிகழ்வு மட்டும் இல்ல, அது இன்னமும் விசுவாசிகள் மூலமா இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு.
இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. கடவுளோட குணத்தை, அவரோட அன்பையும் நீதியையும் இந்த பிரபஞ்சத்துக்கே நிரூபிக்கிற இந்த மாபெரும் திட்டத்துல திருச்சபைக்கும் விசுவாசிகளுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. அப்படின்னா ஒரு தனிப்பட்ட விசுவாசியோட செயல்களுக்கும் அவங்க காட்டுற அன்புக்கும் எவ்வளோ பெரிய பிரபஞ்ச முக்கியத்துவம் இருக்கு. அது அவங்களோட தனிப்பட்ட ரட்சிப்பு மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லாம தேவதூதர்களுக்கே ஒரு பாடமா அமையுதுன்னா அதோட பொறுப்பு எவ்வளோ பெரியது. இதை நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.